அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
கேள்வி பதில் பாடல். சுட்டெரிக்கும் பாதையெல்லாம் சுகம் தரும் சோலைதான் இஸ்லாம் மார்க்கத்தின் போதனைகள். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்னும் ஏதும் இல்லை என்று நீதி பகலும் சாசனங்கள். என் அருமை தங்கையரே, என் கேள்விக்கு பதிலை கூறுங்களேன். இஸ்லாத்தை முதன் முதலில் ஏற்றுக்கொண்ட பெண்மணியார்? இஸ்லாத்தை முதன் முதலில் ஏற்றுக்கொண்ட பெண்மணியார்?
ஹதிஜா நாயகியாம், நம் கண்மணி போன்றவராம்.
ஹதிஜா நாயகியாம், நம் கண்மணி போன்றவராம். சௌர் என்னும் குகையினிலே தாகாத் நபியுடன் இருந்தவர் யார்? தன்னிகரில்லா சேவைகளாற்றி தனியொரு இடத்தை பிடித்தவர் யார்?
சௌரென்னும்
குகையினிலே தாகாத் நபியுடன் இருந்தவர் யார்? தன்னிகரில்லா சேவைகளாற்றி தனியொரு இடத்தை பிடித்தவர் யார்?
சித்திகோம் அபுபக்கர், நம் செம்மல் நபியின் தோழரவர்.
சித்திகாம் அபுபக்கர், நம் செம்மல் நபியின் தோழரவர். ஷைத்தானின் எதிரி என்று சிறப்பை பெற்ற தோழர் யார்? ஷைத்தானின் எதிரி என்று சிறப்பை பெற்ற தோழர் யார்?
உமர் என்னும் நபி தோழர், மிக கோபக்கார வீரரவர்.
உமர் என்னும் நபி தோழர், மிக கோபக்கார வீரரவர். சுட்டெரிக்கும் பாதையெல்லாம் சுகம் தரும் சோலைதான் இஸ்லாம் மார்க்கத்தின் போதனைகள். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்னும் ஏதும் இல்லை என்று நீதி பகலும் சாசனங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.